மக்களவைத் தேர்தலுக்கான பிரச்சாரத்தை திருச்சியில் தொடங்கிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சேலத்தில் நிறைவு செய்தார்.
தமிழ்நாடு முழுவதும் ஒரு மாத காலமாக சுட்டெரிக்கும் வெயிலில் அனல் பறந்த பிரச்சாரம் மாலை ஆறு மணியுடன் நிறைவடைந்தது. தேமுதிக, எஸ்டிபிஐ ஆகிய கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை எதிர்கொள்ளும் அதிமுகவின் முதல் பிரச்சார பொதுக்கூட்டம் திருச்சியில் நடைபெற்றது. இந்த நிலையில் இறுதிக்கட்ட பரப்புரையை எடப்பாடி பழனிசாமி தமது சொந்த மாவட்டமான சேலத்தில் நிறைவு செய்தார். காலையில் சேலத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாஜகவின் பத்தாண்டுகால ஆட்சியில் எரிபொருள் விலை கடுமையாக உயர்ந்துவிட்டதாக குற்றஞ்சாட்டினார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பெட்ரோல் டீசல் விலை, இறக்குமதி செய்யப்படுகின்ற எண்ணெயினுடைய கச்சா எண்ணெயுடைய விலை குறைந்தும் இன்னும் விலை குறைக்காமல் அதிகமான வரி போட்டு மக்கள் மீது மிகப்பெரிய சுமையை சுமத்திருக்கின்றார்கள். நாடாளுமன்ற தேர்தல் முன்னிட்டு மத்திய அமைச்சர்கள் பல பேர் தமிழகத்துக்கு வந்து சென்றிருக்கின்றார்கள். இவர்களெல்லாம் ஏற்கனவே தமிழகத்துக்கு வந்து சென்ற பொழுது ஒவ்வொரு அமைச்சரும் ஒவ்வொரு மத்திய அமைச்சரும் தங்கள் துறையில் ஏதாவது ஒரு திட்டத்தை வந்து எங்கே துவக்கி வைத்து சென்றிருந்தால் உண்மையிலேயே தமிழ்நாடு வளர்ச்சி பெற்றிருக்கும். அதிலெல்லாம் கவனம் செலுத்தாமல் வாக்குகளை மட்டும் குறிவைத்து இன்றைக்கு வருகின்றது வேதனை அளிக்கின்றது. இதனால் எந்த நன்மையும் தமிழகத்துக்கு கிடைக்கப் போவதில்லை.
மாலையில் சேலம் அதிமுக வேட்பாளரை ஆதரித்து எடப்பாடி பழனிசாமி பரப்புரை மேற்கொண்டார். வாகன பேரணி மூலம் அதிமுக வேட்பாளருக்கு ஆதரவு திரட்டிய பழனிசாமி மாலை ஐந்து ஐம்பது மணிக்கு தமது பிரச்சாரத்தை நிறைவு செய்தார்.
மக்கள் எல்லோரும் வியந்து பாராட்டும் மாநாடு இது வல்லவா, எழுச்சி மாநாடு இது வல்லவா.
இதனிடையே மக்களவைத் தேர்தல் குறித்து தமது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்ட பழனிசாமி, ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டின் உரிமைகளை கிஞ்சற்றும் மதிக்காமல் கூட்டாட்சியில் உரிய பங்களிப்பை வழங்க மறுத்துவிட்டதாக சாடியுள்ளார். மதத்தின் மூலம் மக்களை பிரித்தாளும் சூழ்ச்சியையே கொள்கையாக வைத்துக் கொண்டு மாநில கட்சிகளின் பிளவுகள் ஏற்படுத்த முயன்று அதன் மூலம் அரசியல் லாபம் தேடும் பாரதிய ஜனதாவின் எண்ணம் ஒருபோதும் தமிழ்நாட்டில் ஈடேறாது என்றும் தமது பதிவில் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.